Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய பதினாலாம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசை அப்படி என்ன சக்தி வாய்ந்த அமாவாசைன்னு கேட்குறீங்களா? இந்த அமாவாசை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இது சித்திரை அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த சித்திரை அமாவாசையை முன்னிட்டு நாளை நாள் பண்ண வேண்டிய மெயின் விஷயமே இந்த ஒரு வித்தியாசமான விரத சாம்பார் வைக்கிறது தான். இந்த வித்தியாசமான விரத சாம்பார் வைத்து நாளை நாள் நாம் படையல் போட்டால் முன்னோர்களும் சரி உங்களுடைய ஆரோக்கியமும் சரி நல்லா மேன்மைக்கு வரும். ஸோ அதுக்கு நாளை நாள் வித்தியாசமாக விரத சாம்பார் என்ன வைக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய அந்த சாம்பாரை வந்து எப்படி வைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். சாம்பார் வைக்கிறது முக்கியம் இல்லை, சாம்பாரில் இதெல்லாம் சேர்க்குறோம்ல அதுதான் ரொம்ப முக்கியம். இது சித்திரை அமாவாசைங்கிறதுனால என்ன காய்கறி கொண்டு என்ன சமைக்கணும் என்ன சாம்பாருங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். சித்திரை மாதங்கிறது தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதல் மாதம். இந்த மாதத்தில் சித்ரா பௌர்ணமி பண்டிகை ரொம்ப முக்கியமானது. இந்த பண்டிகையை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரையில் வந்து அக்ஷய திருதி ரொம்ப சிறப்பு. அப்புறம் மற்றொன்று முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய சித்திரை அமாவாசை. சித்திரை அமாவாசை தினமான நாளை நாள் விரதம் இருந்து அனைவரும் முன்னோர்களை வழிபாடு செய்வது சிறப்பு. நாளை நாள் சைவ உணவுகளை சமைத்து படையல் செய்து வழிபாடு வந்து செய்யறது ரொம்ப முக்கியம். விரத சாப்பாடு என்றாலே கட்டாயம் சாம்பார் இடம் பிடித்து வரும். இந்த முறை வழக்கமாக செய்யக்கூடிய சாம்பார் போன்று இல்லாமல் வித்தியாசமாக நாளைய சித்திரை அமாவாசையில் இந்த சாம்பார் செய்து பாருங்க. விரத சாம்பார் என்பதால் நாளை நாள் வெங்காயம் பூண்டு சேர்க்காம வித்தியாசமாக இருக்கணும். பொடி இடித்து சேர்த்து செய்யக்கூடிய இந்த சாம்பார் திருநெல்வேலி பகுதிகளில் செய்யக்கூடிய இடி சாம்பார் போன்ற சுவையில் இருக்கும். வாருங்க, இந்த விரத சாம்பார் எப்படி செய்யலாம் என்பதை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சாம்பார் செய்வதற்கு நூறு கிராம் அளவு துவரம் பருப்பு தேவை. ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பு வேணும். இதை ரெண்டையும் எடுத்து நன்றாக அலசி கொள்ளுங்க. இப்போ நூற்றி ஐம்பது கிராம் அளவிற்கு முழுவதும் துவரம் பருப்பு நாம் பயன்படுத்தணும். ஸோ துவரம்பருப்பு நாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்படுத்துறது ரொம்ப இந்த சாம்பாரில் முக்கியம். ஸோ நூறு கிராம் அளவு துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பு, அப்புறம் நூற்றம்பது கிராம் அளவு துவரம்பருப்பு, இந்த மாதிரி மூன்று முறை பருப்பை வந்து பயன்படுத்தி நன்றாக அலசி முந்நூறு மில்லி லிட்டர் அளவு தண்ணீர் சேர்த்து குக்கரில் வந்து சேர்க்கணும். இந்த பருப்போடு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து குக்கரை மூடி விசில் வைக்க வேண்டும். மூன்று விசில் வந்த பிறகு குக்கரை நிறுத்தி விடலாம். பருப்பு வேகக்கூடிய நேரத்தில் இதற்கான பொடியை தயார் செய்து கொள்ளணும். ஒரு கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அரிசி, அரை டீஸ்பூன் சீரகம் ஆகியவற்றை சேர்த்து வறுத்து கொள்ளணும். அனைத்தும் நன்கு வறுபட்டு நிறமாறி வந்ததும் இதனை ஆற வைத்து மிக்சியில் பொடியாக அரைத்து எடுத்துக்கொள்ளும். நம்ம தனியாக குழம்பு மிளகாய்த்தூள் சேர்ப்பதால் இதில் மல்லி மற்றும் வரமிளகாய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் எலுமிச்சப்பழ அளவு புளியை ஊற வைத்து கொள்ளணும். இந்த சாம்பாருக்கு நம் நமக்கு விருப்பமான காய்கறிகளை பயன்படுத்தி கொள்ளலாம். கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இந்த காய்கறிகள் கட்டாய இடம்பெறணும். இந்த காய்கறிகளில் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை ஒரு இன்ச் அளவிற்கு நறுக்கி எடுத்துக்கொள்ளணும். நறுக்கிய காய்கறிகளை நாளைய டைம் நீங்கள் சமைக்கும்போது இதை தனியாக ஒரு குக்கரில் சேர்த்து கொண்டு விசில் விடணும். காய்கறிகள் முழுகக்கூடிய அளவிற்கு தண்ணீர் சேர்த்துக்கொள்ளணும். பிறகு இரண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு ஆகியவற்றை சேர்த்து இரண்டு டைம் விசில் வர வரைக்கும் நல்லா வந்து வெயிட் பண்ணி விசில் வந்ததும் இறக்கிக்குங்க. விசில் வந்ததும் காய்கறிகள் நன்கு வந்த பிறகு குக்கரில் நாம் ஏற்கனவே வேக வைத்து வைத்திருக்கக்கூடிய பருப்பு மற்றும் புளித்தண்ணீர் சேர்த்து கொதிக்க விட வேண்டும். பிறகு இரண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலோடு சிறிதளவு சீரகம் சேர்த்து அரைத்து அதையும் இந்த சாம்பாரோடு சேர்க்கணும். நாம் அரைத்து வைத்திருக்கக்கூடிய பொடியில் இரண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொள்ளணும். பொடி மீதம் இருந்தால் இதனை சேமித்து வைத்து பிறகு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்பொழுது குழம்புக்கு தேவையான தண்ணீர் சேர்த்து கொள்ளுங்க. ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், சிறிதளவு கருவேப்பிலையில் நறுக்கிய ஒரு பச்சை மிளகாய், இரண்டு வரமிளகாய் ஆகியவற்றை சேர்க்கணும். பிறகு நறுக்கிய ஒரு தக்காளியை இதில் சேர்த்து நன்றாக வதக்கி கொள்ளணும். தக்காளி நன்கு வதங்கிய பிறகு இதனை நாம் கொதிக்கக்கூடிய சாம்பாரில் சேர்த்து கொதிக்க விடணும். சாம்பார் நன்கு கொதித்து வந்த பிறகு இறுதியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கினால் அட்டகாசமான விரத சாம்பார் தயார். ஸோ கண்டிப்பாக இந்த முறையில் நாளை நாள் அமாவாசையில் விரத சாம்பார் தயாரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளை நாள் இந்த விரத சாம்பார் தயாரிக்கிறதோடு கூடவே இந்த விஷயங்களையும் செய்து வந்திங்கன்னா உங்களுக்கு எல்லா தோஷங்களுமே நீங்கும். இந்த அமாவாசை ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த ஆண்டுடைய முதல் அமாவாசை இன்று. இந்த அமாவாசையில் நாளை நாள் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை ஏழு மணிக்கு முன்பாகவே உங்களுடைய மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும்.
ஆக்சுவலி நாம் அப்போ தர்ப்பணம் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். தர்ப்பணம் கொடுத்து அதுக்கப்புறமேட்டு நாம் மற்ற விஷயங்கள் வந்து இந்த நாளில் வந்து செய்யணும். மற்ற விஷயங்கள் என்ன? ஃபஸ்ட்டு படையல் போடுறது தான். அதில் விரத சாம்பார் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த விரத சாம்பாரை செய்து கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த விரத சாம்பாரில் நான் சொன்ன காய்கறிகளையும் கண்டிப்பாக வந்து பயன்படுத்துங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பெருசாக நாளை நாள் சொல்லப்படல. நாளை நாள் இது மட்டும் மெயினாக வந்து நீங்கள் பண்ணுனா நல்லது என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நாளை நாள் எந்த காய்கறி பயன்படுத்துகிறதாக இருந்தாலும் அதில் மெயினான காய்கறின்னு பார்த்திங்கன்னா வாழைக்காய் வந்து பயன்படுத்தணும் என்பது சொல்லப்படுது. வாழைக்காய் வந்து ஆயிரம் காய்களுக்கு சமம் என்று சொல்லப்படுது. வாழைக்காயை பயன்படுத்தி நாளை நாள் செய்யப்படக்கூடிய சமையலானது அந்த சமையல் மூலிமா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருந்தாலும் தீரும் என்று சொல்லப்படுது. அதனால் வாழைக்காய் வந்து கட்டாயம் நாளை நாள் பயன்படுத்த வேண்டும். வாழைக்காய் பயன்படுத்தாமல் நாளை நாள் இருக்கக்கூடாது. வாழைக்காயை பயன்படுத்தி தான் நாளை நாள் எதுவாக இருந்தாலும் நாம் செய்யணும். அதனால தான் வாழைக்காய் பயன்படுத்துவதை பற்றி இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி இதுக்கு ஒரு புராண கதையே இருக்குது. அதை சொன்னேன்னா வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் அதை நான் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த அமாவாசையில் இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி இந்த அமாவாசையில் பரிகாரம் வந்து ஒரு சிலது வந்து ரொம்ப ஹை லெவலில் செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறத நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற தகவல்கள் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மெயினாக நம்ம சமையல் செய்கிறதுல நாளை நாள் கான்சன்ட்ரேஷன் பண்ணும். ஏன்னா உணவே மருந்து, மருந்தே உணவு. ஸோ அதனால் உணவு விஷயத்தில் ரொம்ப ஒரு தெளிவான மனநிலையோடு இருக்கணும். உணவை மட்டும் அசால்ட்டாக நாளை நாள் எடுத்துக்கக்கூடாது. அதில் சாம்பார் நான் சொன்னதை ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வகையில் அந்த சாம்பாரால் உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஏன்னா மெயினாக நிறைய காய்கறிகள் பயன்படுத்துகிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக அதை நாளை நாள் வந்து மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். அப்புறம் தர்ப்பணம் கொடுக்கறது எளிமையான முறையில் வீட்லேயோ கோவில்லையோ வந்து கொடுங்க, அதுவும் தப்பு கிடையாது. ரொம்ப சிம்பிளாக எளிமையான முறையில் நான் சொன்னதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பயன்பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் நம்பிக்கையோடு இதை செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.